Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். எஸ், மேட்ச் இருக்குல்ல நாளைக்கு யூபி யோதாஸ் கூட ஜெயிப்போமா சார்? ஏன் ஜெயிக்க முடியாது? கண்டிப்பாக ஜெயிப்போம். PKL 9 ஞாபகம் இருக்குல்ல, குவார்டர் ஃபைனலில் விட்டார் ஒரு கிக்கு மோஹித். இப்போ தானே இவங்கெல்லாம் டை பிரேக்கர் விளாட்றாங்க. நாங்களாம் அந்த காலத்தில் விளையாட்டால 2 வருஷத்துக்கு முன்னாடியே. அது இன்னும் கண்ணு முன்னாடியே இருக்குது. I think 36 36 tie ஆச்சு. பிரதீப் நர்வால்லாம் இருந்தார் அதில். டுப்கி கிங், ரைட். அவர் ஒரு மாதிரி அமுச்சு விட்டீங்க ரிட்டையர் ஆகி போன்ட்டுன்னு. பவன் ஷெராவத் எங்கே இருக்காருன்னு தெரியல. நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜுரி. மணிந்தர் சிங் டீமில் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. மைட்டி மணிந்தர். இந்த 4 பில்லர் கபடிக்கு PKL. Anyway, life has to move on. எப்போதுமே டெண்டுல்கர் கோலியே விளையாடிட்டே இருக்க முடியாது இல்லையா? கில், சாய் சுதர்சன் இவங்களும் விளையாடணும்ல. So life moves on, right. என்னது இது இன்ட்ரோ எப்படிங்களா? ஏதாவது சொல்லுமே, சொல்லி விடுவேன். இன்னொன்று சொல்லிடுறேன். பிக் பாஸ் எதிர்பாராத எதிர்பாருங்கள். நேற்று அமுச்சு விட்டார் விஜய் சேதுபதி பிரவீன் காந்தியா. நீ வீட்டுக்கு போய் படம் எடு, நீ ரட்சகன் பார்ட் 2ன்னு பார்க்க. நான் அதை ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துருக்கேன். இன்னொரு சேனல் இருக்குல்ல, பாலா ஸ்பீக்ஸ், அதில் போய் பாருங்கள். ஓகே, இதுலேயே வந்து கேட்குறீங்க பிக் பாஸ் ரிவ்யூ போடுங்கன்னு. ஸோ அதில் இருக்குது. பிடிக்குதா இல்லையா போய் பாருங்கள். விஜய் சேதுபதியை பிடிக்காத ஆள் இருக்குமா? நான் பவானி ராஜ்புட் இல்லை, அவர் நாளைக்கு விளையாடுறாரு நமக்கு எதிராக. இவர் பவானி மாஸ்டர் படம். எனிவே, நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். தமிழ் தலைவாஸ் 14 மேட்ச் விளையாட்டாங்க. போனதே தெரியல, தானே தான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. 12 பாயிண்ட்டு, 6 வின்னு, 6th rank. UP தான் நம்மளோட ஒரு மேட்ச் கம்மியாக இருக்காங்க. 4 வின்னு, 8 point, rank number 10th. S, Tamil தலைவாஸுக்கு 2 வின்னானு must நான் இருந்தால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் 4 மேட்ச் இருக்குல்ல, 4 ஜெயிச்சா வெல் அண்ட் குட்டு. யா, ஜெயிக்க முடியாது. ஏன் ஜெயிக்க முடியாது? நம்பிக்கை தானே வாழ்க்கை. 4 ஜெயிச்சிட்டிங்கன்னா 20 பாயிண்ட்டோட இன்னும் ரேங்க்கில் மேலே போவோம். ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் வர முடியாது, ஏன்னா ஆல்ரெடி 2 பேர் உட்காந்துட்டாங்க அங்கே. முன்னேறி பல்தன டபாங் டெல்லி 24 24 பாயிண்ட்டோட. அதை இப்போ டச் பண்ண முடியாது. அடுத்த சீசன் ஸ்கோர் இதில் சேர்த்துக்கிட்டா தான் முடியும். எப்படி ஜோக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே, அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இந்த மேட்ச் இருக்குது, யூபி வர்சஸ் you Mumba. அது மேட்சுக்கு முன்னாடி இதை நான் பேசுகிறேன், அதனால் ரெக்கார்ட்ஸ் முன்ன பின்ன இருக்கும். அண்ட் பாப்பா, இன்றைக்கி யூபி யோதா வந்து யூ மும்பா ஜெயிச்சதுன்னா யூபி யோதா இன்னும் மோரல் கொஞ்சம் டவுனாக இருக்கும் நாளைக்கு விளாடும் போது. யூபி யோதா மட்டும் தப்பி தவறு ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க யூ மும்பாட்டா, என்னால் முடியும். CR60 போன வருஷம் சொன்னார்ல கப்பு நமது, அந்த மாதிரி அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க. கான்ஃபிடென்ட் தான் எல்லா விஷயத்துக்குமே. கான்ஃபிடென்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளால் முடியும்னு ஒரு நம்பிக்கை. நம்ம நம்பினா தானே எதிர் வீட்டுக்காரெல்லாம் நம்ப. நம்மளே நம்ம மேலே டவுட் பண்ணாது. நீங்களே நம்ம டீம் மேலே டவுட் பண்ணுறீங்க. அர்ஜுன் தேஷ்வால்லாம் என்ன சார் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க அவரோட வீக்னஸை. என்ன வீக்னஸை கண்டுபிடிச்சிங்க? இருக்கிற எத்தனை 12 டீமில் கிட்டத்தட்ட ஒரு 70 ரைடர் இருக்காங்க. அதில் டாப் 2ல் இருக்கார் அவர், 159 பாயிண்ட்டு. இவ்வளோக்கு ரிவைவ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ரிவைவ் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் அவரே என்ன 200 பாயிண்ட் தாண்டி இருக்கும். கடந்த 3 சீசனாக 225, 250க்கு மேலே, 250 மேலே எடுத்துகிட்டு இருந்தார் raid machine. No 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 no, வீக்னஸ்ன்னா அப்படிலாம் அவ்வளோ கிடையாது. Is a very good player. பழியெல்லாம் தூக்கி அவர் மேலே போடும். செகண்ட் ரைடர் இல்லாத அவர் தப்பு இல்லை. ஏன்னா பிக் மிஸ் நம்மளுது பவன் ஷெராவத். அவர் மட்டும் இருந்தார் வச்சுங்க, ரைட்டில் ஒரு பிக் மிஸ் பவனும், டிஃபென்ஸில் பிக் மிஸ் சாகர். பவனானும் வரமாட்டான்னு போயிட்டாரு. நிறைய விஷயங்கள் இருந்தது. சாகர் கண்ணு முன்னாடியே உட்காந்துருக்காரு, மேட்ச் பார்த்துட்டு இருக்காரு. வீட்டில் உட்காந்தாலும் பரவாயில்ல, கிரவுண்டில் வந்து உட்காந்து பார்க்குறாரு.
என்ன ஏதுன்னு தெரில. அவரெல்லாம் இருந்ததுதான் வச்சுங்களேன். டிஃபென்ஸ் ஆஸ் it defence நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ நம்பர் 2ல் இருக்கும் அவர் இல்லாமல். நிதிஷ்குமார் காரணம் அதுக்கு. நம்பர் 1 அவர் 53 பாயிண்டில். எனிவே இருக்கிறத வச்சு தானே விளையாட முடியும். சட்டியில் இருக்கிறது தானே அகப்பையில் வரும். ரைட். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம யூபி வந்து ஒரு மேட்ச் விளையாட்டோம் இவங்ககிட்ட, யூபி யோதா கூட. தமிழ் தலைவாஸ் யூபி யோதா, அது யூபி யோதா ஜெயிச்சிச்சு 39-22. யா, அர்ஜுன் ஃபெயில் ஆகிட்டார் அந்த மேட்ச்சில், 2 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. நரேந்திர கண்டால் 2 4 பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் சப்ஸ்டிடியூட்டாக வந்தார் ரோஹித் பெனிவல், பேப்பர் அவர் தான் 3 பாயிண்ட்டும். மொயின் ஷபாக்கி அவர் ஒரு 3 பாயிண்ட் சப்ஸ்டியூட்டாக. இவங்கெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க தூக்கி சப்ஸ்டியூட்டில் போட்டு வச்சிருந்தா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு ரிசல்ட்டு அப்போ. ஸோ ஆச்சா, இதுக்கு முன்னாடி நடந்தது. அவங்களுக்கு வந்து பவானி ராஜ்புட் அந்த மேட்ச்சில் 6 பாயிண்ட் எடுத்தார். ககன் கவுலா அவர் ஒரு 7 பாயிண்ட், சிவம் சௌத்ரி ஒரு 5 பாயிண்ட்டும் எடுத்தாங்க அந்த மேட்ச்சில். ஜெய்ப்பூரில் நடந்து இவ்வளோக்கும் அர்ஜுன் தேஷ்வாலோட பழைய டீம் அது, ப்ரீவியஸ் டீம். க்ரௌட் எல்லாமே அர்ஜுன் தேஷ்வாலுக்கு தான் வந்தது. அர்ஜுன் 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 ஆக்ஷன் கிங் இல்லை, இவர் ரைடர், ரைடு மிஷின். ஆச்சா, இப்போ தமிழ் தலைவாஸ் வந்து அது வந்து 8வது மேட்ச் தமிழ் தலைவாஸுக்கு அந்த தோத்த மேட்ச் இந்த டோர்னமெண்ட்டில் 3 வின் அப்பயே. யூபி மேட்சுக்கு அப்புறம் 6 மேட்ச் விளையாடிருக்கோம், 3 ஜெயிச்சிருக்கோம். ஸோ 50% வின்னிங் பர்சன்டேஜ். அதனால தான் 4ல் 2ன்னு ஸ்டார்டிங்கில் 2 ஜெயிப்போன்னு. All eyes on Arjun Deshwal and Nitish Kumar. Yes, அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ வெளில உட்கார வைக்கிறோமோ நம்ம மேட்ச் வின்னுன்னு யூபிக்கு தெரியும். அதனால் Arjun Deshwal and Nitish Kumar will lead the defence. நம்ம second raider as it is இன்னும் ஷார்டேஜ் 26 பாயிண்ட் தான் 8 மேட்ச்சில் நம்ம நரேந்திர கண்டோலா. ரோஹித் பேப்பர் 23 பாயிண்ட், இமான்ஷ் ஒரு 10 point. And big miss Pawan நான் முதல்ல சொன்ன மாதிரி. அப்வியஸ்லி இன்னும் பெஞ்சில் இருக்காங்க யோகேஷ் யாதவ், மொயின் ஷப்பாகி, தீரஜ் பைல்முரே. தீரஜ் பைல்முரே வேறு பெங்களூர் போயிட்டாங்க யாரோ சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா திரும்பி வந்து ஒரு வாட்டி சப்ஸ்டியூட்டில் உட்காந்துருக்காரு. ஆனால் இங்கே இருக்கிற சாகர் விளையாட மாட்டாங்க, பெங்களூர் கூட்டின்னு வந்தாங்க. இப்பட்டால் அவர் பெங்களூர் போயிருந்தாருன்னா. அப்புறம் அபிராஜ் பவர் அப்படி ஒருத்தர் இருக்கார் raider. But again and second raider revive ரொம்ப ரொம்ப முக்கியம். போன வருஷம் தேவாங்க 300 பாயிண்ட் எடுத்தாருன்னா காரணம் அயனில் வச்சார் தான். அங்கங்கே 2 பேர் இருக்காங்க பாருங்க, சிவம் பட்டாரே, வினய். ஹரியானா தான் பின்னாடி இருக்குங்களே. ஆமாம்ல, ஹரியானா சில பின்னாடி இருக்குது. மன்பிரீத் கோவமாக இருப்பார். எனிவே இப்போ நம்ம மேட்ச் எங்கே என்ன சார் பண்ணோம் அதை சொல்லுங்கள் ஸ்ட்ரைட்டு. ஒன்றும் இல்லை, ஸ்டாப் யாரை? ககன் கவுடா 115 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அப்புறம் பவானி ராஜ்புட் 66 பாயிண்ட்டும். அவங்களுக்கு செகண்ட் ரைடர் இஷ்யூ இருக்குது, 66 தான் பாருங்க. குமான் சிங் அவர் நிறைய யூ மும்பா எங்களை மூணு இருந்தார் அவர். ஒரு 54 பாயிண்ட்டு. சிவம் சௌத்ரி 30 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த 4 ரைடரை நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். அந்த 4 ரைடரை சேர்த்து 265 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க அந்த சீசனில். சில பேர் 13 மேட்ச், சில பேர் 11 மேட்ச் விளையாண்டாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 4 ரைடர் இருக்காங்களே. இப்போ நான் முதல்ல சொன்னேன், அர்ஜுன் தேஷ்வால், நரேந்தர் கண்டோலா, ரோஹித் பெனிவெல், மோயின் ஷஃபாக்கி, இந்த 4 பேர் சேர்த்திங்கன்னா 218 பாயிண்ட் தான் வருது. 47 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் காணும், 47 பாயிண்ட்டை. அது மட்டும் இல்லை, ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாடி இருக்கோம் நம்ம இவங்களோட. Anyway we'll see. Pawan இருந்ததுன்னா விஷயமே வேறு டெஃபினெட்லி. அந்த யார் கண்ணு பட்டுச்சோ தெரில, எடுத்தோன்னே நான் டீமு ஃபேவரேட்டு முத்திரையே குத்திட்டாங்க. ஃபேவரேட் டோர்னமெண்ட்டே விளையாடணும்னா கப்பு தூக்கி குத்துடலாம் அவங்ககிட்டன்னு. அப்வியஸ்லி நடந்திருக்கும். ஏன்னா Sagar and Pawan on any given day match winners. But defence win tournament, bowlers win tournament. அதே மாதிரி டிஃபென்ஸ் தான் நிதிஷ்குமாருக்கு தான் பெரிய வேலை. இப்போ இவங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணுறது கங்கன் கவுடா, பவானி ராஜ் போட்டெல்லாம் 53 பாயிண்ட் எடுத்த நம்பர் 1ல இருக்கார் ரேஸ்லேயே. ஆமாம், அடுத்தது கௌரவ் கத்ரின்னு நினைக்கிறேன். ரைட். அப்புறம் ரோனக் நம்பால் அவர் 24 பாயிண்ட்டும், அஷிஷ் 22 பாயிண்ட். ரெண்டு பேருமே கவர் டிஃபெண்டர்ஸ். பிரிச்சிடாதீங்கப்பா தயவுசெய்து இந்த ரெண்டு கவரும். கவர் தான் கார்னர் தப்பு பண்ணால் கவர் பண்ணும். ஸோ ரொம்ப important. Sometime cover is more important than corner. ஆச்சா ரைட். இமான்ஷு 17, பாவம் விட்டு வாமா மின்னல் மாதிரி அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு அமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டெடி இதான்ப்பா 7. இதில் ஏதாவது யாருக்கா இன்ஜுரி ஆச்சுன்னா 8 9 10 11 போகணுன்னு இருக்கணும். அப்படி இல்லையா? எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க சைட் டிஃபென்ஸ் என்ன சார் என்னங்கய்யா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சுமித் சங்வான் 38, அவங்களுக்கு அவர் தான் நம்பர் 1. I think இந்த டிஃபென்ஸ் அர்ஜுன் தேஷ்வாலில் ஸ்டாப் பண்ணுறது கஷ்டம் தான், அன்லஸ் அவரே லாபி அவுட்டு செல்ஃப் அவுட் ஆகி போனாலும் இல்லையா. சுமித் சங்வான் 38, ஹிதேஷ் 28, அப்புறம் ஆஷு சிங் 27 அண்ட் மகேந்தர் சிங். தோனி இல்லை, இவர் வெறும் மகேந்தர் சிங் 15 பாயிண்ட். இந்த 4 பேர் தான் அவங்களோட மெயின் டிஃபெண்டர். ஸோ இவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும் குமாரே, ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, யார் ஜெயிப்பா சார்? யார் கம்மி மிஸ்டேக் பண்ணுறீங்களோ கம் கல்தி கரேகா ஓ ஜீத்தேகா. நான் மட்டும் இல்லை, 12 கோச் அதான் சொல்கிறாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், make less mistake you win. ஏன்னா எல்லாருமே ஈக்குவல் தான் ஆல்மோஸ்ட். ஆனால் கிவன் டே யார் வேணால் யார்கிட்ட வேணால் ஜெயிக்கலாம். எல்லாருமே டாப் 1 and 2ல இருக்கிற புனேரி டப்பம் கூட யார்ட்டையும் தோத்துட்டு இருக்காங்க. யாருமே எல்லா மேட்சும் ஜெயிக்க முடியாது. செல்ஃப் அவுட் ஆகிடாதீங்க, டைமை கால்குலேட் பண்ணுங்கள். எது 30 செகண்ட், எது 15 செகண்ட். அதில் விஷால் சால் ரொம்ப சாம்பியன். இப்போ காண போனவரில் விஷால் சால் லிஸ்ட்டை மறந்துட்டு பாருங்க. எங்கே போனார் தெரியல, ஒருத்தர் வரவே இல்லை. பேராஷூட்டில் வந்து இறங்கினார் மெரினா பீச்சில், அலி ரஜா கலீலி. அப்படி தான் அவங்க இமேஜ் போட்டாங்க. தெரியவே இல்லை எங்கே போச்சு அந்த பேராஷூட்டுன்னு. பிளேயரே இல்லாமல் நம்ம வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் எப்படி எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ரிமெம்பர் குவார்டர் ஃபைனல் PKL 9 ஜெயிச்சோல்ல, அந்த மேட்ச் ஜெயிச்சோல்ல 2 வருஷம் முன்னாடி. அதுலேருந்து ரெண்டே பிளேயர் தான் இருக்காங்க இப்போ, இமான்ஷுவும் நரேந்திர கண்டோலாவும். அவங்க ரெண்டு பேரும் விளையாட வைக்காமல் வெளில வச்சிருக்கோம் நம்ம. வர நேம் சேக்கு பேரில் அட்டண்டன்ஸ் எடுப்பாங்களே ஸ்கூலில், ஆப்சன்ட் சார் ஆப்சன்ட் சார், சில பேர் வரவே மாட்டாங்க ஸ்கூலுக்கு. நான் பார்த்துருக்கேன் நான் படிக்கும்போது. அது மாதிரி தான் சாகர் ஆப்சன்ட் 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 அவரும் இருக்கார் அண்ணா. ஆச்சா, அப்புறம் 4 மேட்ச் இருக்குது, 4 ஜெயிங்க, 20 பாயிண்டோட மேலே பண்ணுங்க. Why not, you can win and we are with you அப்படின்னு ஃபேன்ஸ் நீங்கள் இருங்க. குஜராத் கூட 9:30 மணிக்கு. இதில் பாருங்களேன், டைமிங் பாருங்கள், கண்ணாமண்ணான்னு போயிட்டுருக்கு. நாளைக்கு 9 மணிக்கு செவ்வாய்க்கிழமை டெல்லியில், எல்லா மேட்சுமே டெல்லியில் தான். அடுத்த மேட்ச் குஜராத் கூட அக்டோபர் 15 9:30 மணிக்கு. ஏன்னா அன்றைக்கி 3 மேட்ச் இருக்குது. அதே மாதிரி அக்டோபர் 17 வந்து டபாங் டெல்லி கூட 8:30 மணிக்கு. அதுக்கப்புறம் அக்டோபர் 21 பெங்கால் வாரியர் கூட 7:30 மணிக்கு. பார்ப்போம், ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீக். இந்த வீக் எண்டுக்குள்ளே தெரிஞ்சிடும் யார் யார் எங்கெங்கே இருக்காங்க என்னென்னு. அண்ட் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ரைட், அண்ட் பிக் பாஸ் மறந்துடாதீங்க, நான் போட்டிருக்கேன் ரிவ்யூ. இதுலேயும் நிறைய வீடியோ இதெல்லாம் போட்டிருக்கேன், என்ன வீடியோ போட்டிருக்குன்னே தெரில, பாருங்கள். பார்த்து எல்லாத்துக்கும் உங்கள் கருத்து சொல்லுங்கள். இப்படி பார்த்து like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.